அவருக்கு பேச்சு வராததுனால அவரை ஊமைத்துரை என்று அழைத்தார்கள். ஆனால் உண்மையிலேயே அது ஒரு குறை இல்லை, அவர் பண்புகளில் மிளிர்ந்தவர். பல மன்னர்கள் பாளையக்காரர்களுடைய நட்பு இருந்தது அவருக்கு. இப்போ அவங்களுக்குள்ள இடையில பகை இருந்தாலும் கூட ஊமைத்துரை நடுவில் இருந்து அவர்களுடைய பகையை போக்கியவர். ஏன் பகைவனுக்கு அருள்வாய் நன்னெஞ்சே என்று பாரதி சொன்னானே, அதை போல பகை பகைவனாக இருந்த கால்நெல் என்ற அந்த தூத்துக்குடியினுடைய அதிகாரியும் கூட பாளையங்கோட்டையில் இவருடைய வீரர்கள் கைது செய்து வந்தபோது அவருடைய மனைவி கேட்டுக்கொண்டாள் என்பதற்காக அவரை திருப்பி அனுப்பினார். திருப்பி அனுப்பும் போது வீர வாள் ஒன்றை பரிசாக கொடுத்தார். கால்நெல் அவர்கள், பிரிட்டிஷ் அதிகாரி கால்நெல் அவருடைய நண்பர் ஊமைத்துரை என்றும் அவ்வளோ பரிவானவர் என்றும் சொன்னார். ஆனால் இந்த பிரிட்டிஷ் அரசாங்கம் என்ன செய்தது? அவரையும் செவத்தையாவையும் பிடித்து ஆங்கிலேயர்களுக்கு வரி கட்ட மாட்டோம், கட்டபொம்மன் இறந்த பிறகு ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை மருது சகோதரர்களோட சேர்ந்து முன்னெடுத்த ஊமைத்துரை அவர்களையும் செவத்தையாவையும் ஆயிரத்தி எட்நூத்தி ஒன்று நவம்பர் பதினாறு அன்று பாளையங்கோட்டையில் தூக்கு கயிறில் போட்டு அவரை தூக்கிலிட்டார்கள். விடுதலை போராட்டத்தில் இந்த மாதிரி தூக்கு கயிற்றை முத்தமிட்ட போராளிகள், விடுதலை போர் வீரர்கள், மாவீரர்கள் ஏராளமானவர்கள். அவர்களை பற்றி அறிந்து கொள்வோம். வணக்கம்.